ஹலோ வியூவர்ஸ், காலை வணக்கம். உற்சாகமாக காலை வணக்கம். இன்று என்னது விநாயகர் சதுர்த்தி. எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். மீனா சொல்லியாச்சு. எல்லாரும் எப்பவுமே சேமமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு தான் மீனாம்மா வந்து எல்லாரையும் வாழ்த்துற பழக்கம் இல்லையா? அதே தான் இன்றைக்கி நானும் சொல்லியிருக்கேன். எல்லாரும் நம்ம வந்து எல்லாரும் சந்தோஷமாக சேமமாக விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடலாம். நானும் இன்றைக்கி என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா, காலம்பரையே நான் வந்து கோவிலுக்கு குளிச்சுட்டு போயாச்சு. வீட்டில் கீழே விளக்கேற்றி பூஜை பண்ணி எல்லாம் முடிச்சாச்சு. அதே சமயத்தில் பிள்ளையார் கோவிலில் எங்களுக்கு பாட்டு சத்தம் கேட்குறது, காப்பிரைட் போட்டுருவாங்களோன்னு ஒரு பயம்தான். அப்புறம் வந்து என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னாக்க, நம்ம வந்து ஒரு விசேஷம் நாள் கிழமைனா நம்ம என்ன செய்வோம், விநாயகர் தானங்க முதல்ல வழிபடுவோம். இந்த விநாயகர் வழிபட்டுட்டு தான் எதுவுமே நம்ம வந்து என்ன செய்வோம், ஆரம்பிப்போம். எல்லாரும் விநாயகர் சதுர்த்தியை எப்படி கொண்டாடினீங்கன்னு கமெண்ட்டில் பார்த்து மறக்காமல் சொல்லுங்கள். நானும் விநாயகர் சதுர்த்தியை என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன். கோவிலுக்கு போயாச்சு, எல்லாம் முடிச்சாச்சு. மத்தியானம் ஒரு சாப்பாடு எங்கள் கிராமத்தில் எப்போவுமே விநாயகர் சதுர்த்தி போடுற பழக்கம். எங்கள் கிராமம் வந்து எப்போவுமே சேமமாக இருக்கணும்னு எல்லாருமே வேண்டிக்கங்க. அதுதான் முக்கியமான பாயிண்ட் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களும் எல்லாரும் நல்லா இருக்கணும், சரியா? அப்புறம் மீனாம்மா இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன், உங்களுக்கு பிடிச்சது செய்ய போகிறேனே, அதுதான் பாட்டு. பிள்ளையார் சுழி போட்டு செயல் அதுவும் தொடங்குன்னு ஒரு பாட்டு உண்டு இல்லைங்களா? அந்த பாட்டு ஞாபகம் வருது. ஆனாலும் மீனாம்மா என்ன செய்ய போகிறேன், ஒரு பாட்டு பாட போகிறேன், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு. அந்த பாட்டை நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க அப்படின்னு நான் வந்து விரும்புகிறேன். நான் கேட்கலாமா? விநாயகனே விநாயகனே, ஐயோ விநாயகனே வருது. அந்த பாட்டு தான் எப்போவுமே எனக்கு வாயில் வரும், அதுவே வந்துட்டு. இன்னும் ஒரு பாட்டுங்க, அது வந்து பெரிய லாங் வீடியோவாக போயிடக்கூடாது, பாதியில் நின்றுடுமான்னு தெரியல, நீங்கள் கேட்டுங்க. ஞான விநாயகனே சரணம், ஞான விநாயகனே சரணம், நல்லவனை மற்றெல்லாம் வல்லவனே வருக ஸ்ரீ ஞான விநாயகனே சரணம். வானமழவிய போல் விசித்திரம் கண்டேன், வானமழவிய போல் விசித்திரம் கண்டேன், மன்னவனை நம் பரமானந்தம் கொண்டேன், மன்னவனை நம் பரமானந்தம் கொண்டேன். ஞான விநாயகனே சரணம், நல்லவனை மற்றெல்லாம் வல்லவனே வருக ஸ்ரீ ஞான விநாயகனே சரணம். ஓமெனும் பிரணவ உண்மையுட்பொருளே, ஓமெனும் பிரணவ உண்மையுட்பொருளே, ஒதுகம் பிற நாட்டை சேர்ந்த நற்கருளே, ஒதுகம் பிற நாட்டை சேர்ந்த நற்கருளே, சாமி சரவணசன் தமிழ் எனக்கருளே, சுவாமி சரவணசன் தமிழ் எனக்கருளே, உன் சமரசமங்கும் புகழது பொங்கும் ஜகமது எங்கும் ஞானவினா யகனே சரணம். நல்லவனை மற்றெல்லாம் வல்லவனே வருக ஸ்ரீ ஞானவினா யகனே சரணம். பாட்டு எப்படி இருந்தது சொல்லுங்க வியூவர்ஸ். நான் வந்து எனக்கு தெரிஞ்ச.